Vilmeenvaengai நேயர்களுக்கு வணக்கம். சேர நாட்டின் மாந்தையை தலைநகராக வைத்து ஆட்சி செய்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் புகழ் ஒருபுறம் சிறக்க, அவரின் தம்பியான பல்யானை செல்கெழு குட்டுவன் வஞ்சி நகரை தலைமை கொண்டு ஆட்சி செய்தார். அவரின் சிறப்புகள் பற்றி விரிவாக பார்க்கலாம். பதிவுக்குள் போவதற்கு முன்னாடி நம்ம பயணத்துல தொடர்ந்து இணைந்திருக்க ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. குட்டநாட்டின் கிழக்கில் இருந்த தென்மலை தொடரின் மேற்கில் பரந்து இருந்த நாடு பூழி நாடு. அந்நாட்டவர்களை பூழியர் என்று அழைத்தார்கள். அந்த பூழியர்கள் வசிக்கும் நாட்டிலிருந்த காடுகளில் உள்ள யானைகளை பிடித்து பயிற்றுவிப்பதில் பெரும்பலமை வாய்ந்தவர்கள். பூழியர்கள் குட்டுவனுக்கு பெருந்துணையாக என்றும் நின்றார்கள். அதனாலேயே ஏனைய படைகளை விட யானை படைகளில் மிகவும் பேர் போனவராக விளங்கினார் செல்கெழு குட்டுவன். இதனால் அவர் பல்யானை செல்கெழு குட்டுவன் என சான்றோர்களால் அழைக்கப்பட்டார். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்ற பழமொழி நாம எல்லோரும் வாழ்க்கையில ஒரு முறையாவது கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு முன்னுதாரணமாக பல்யானை செல்கெழு குட்டுவனை நாம் காட்டலாம். அந்த சுவாரஸ்யமான வரலாற்றை பார்த்திடலாம். குட்டநாட்டின் வடக்கின் நேர்கிழக்கில் இருந்த வடமலை தொடர் பகுதியை பாயல் நாடு என்பார்கள். அந்த பாயல் நாட்டின் கீழ் பகுதியில் தான் தற்போது நாம் அழைக்கும் நீலகிரி அருகே நும்பர்காடு எனும் உம்பர்காடு இருந்தது. அதை குறுநில மன்னர்கள் ஆட்சி புரிந்து வந்தார்கள். இமயவரம்பன் வடக்கே இமய படையெடுப்பை மேற்கொண்டதால் அவர் புகழை கண்டு அவரின் மீது பொறாமை கொண்டு குட்டநாட்டில் புகுந்து குறும்பு செய்து வந்தனர் இந்த குறுநில மன்னர்கள். பாயல் நாட்டின் தென்மலையில் முதியோர் என்போர் வாழ்ந்து வந்தனர். இந்த உம்பர்காடு குறுநில மன்னர்களின் குறும்புகள் இவர்களை பெரிதும் தொந்தரவுக்கு உட்படுத்தியது. அண்ணன் வடக்கே ஆரியர்களோடு போர் புரிந்ததால் உம்பர்காட்டு குறும்புகளை குட்டுவனே இறங்கி சரி செய்ய வேண்டியதாயிற்று. உம்பர்காட்டு தலைநகரம் அகப்பா எனும் இடமாகும். அது உயரிய மதிலும் பெருங்காடும் அரணாக கொண்டு விளங்கிய இடமாகும். அந்த இடத்தை மேலை நாட்டு யவனர்கள் பம்மலா என அவர்களின் குறிப்புகளில் குறிப்பிட்டுள்ளனர். அகப்பாவிற்கு யானை படை மற்றும் பிற படைகளோடு களமிறங்கினார் குட்டுவன். அவரின் வலிமை அறியாது இருந்த குறுநில மன்னர்கள் தெறித்து ஓடின. தன் எதிரிகளை கொன்றொழித்தார் குட்டுவன். அதில் பலரும் அவரிடம் சரணடைந்து அவருக்கே திறை செலுத்தி அவரின் ஆணைக்கிணங்க நடப்பதாக அறிவித்தனர். செல்கெழு குட்டுவனுக்கு இந்த போரில் முதியர் மிகவும் துணை நின்றார்கள். உம்பர்காடு சேரர்களின் முழு கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. அதன் பின் செல்கெழு குட்டுவன் அகப்பாவை முதியர்களிடம் காவலிற்கு அளித்து தன் செங்கோலிற்கு கீழ் ஆட்சி புரிய வழிவகை செய்தார். அதனை பதிற்றுப்பத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. உம்பர்காட்டை தன்கோள் நெறி அகப்பா வெறிந்து பகற்றி வேட்டு மதியுருள் மரபின் முதியரை தழீஇ கண்ணகன் வைப்பின் மண் வகுத்தீத்து. இப்படி தன் தம்பி பல்யானை செல்கெழு குட்டுவன் இருக்கும் நம்பிக்கையில் அண்ணன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் துணிந்து வடக்கே போர் புரிய சென்றார் என்பதே வரலாறு. பல்யானை செல்கெழு குட்டுவன் தனது வெற்றியை கொண்டாட பெருஞ்சோற்று விழாவை ஏற்பாடு செய்தார். அவ்விழாவினை நெடும்பாரதாயனார் முன்னின்று நடத்தினார். இவர்தான் செல்கெழு குட்டுவனுக்கு அரசியல் அறிவு நல்கி வந்த சான்றோர் ஆவார். இவ்வாறு ஏற்பாடு செய்யப்பட்ட பெருஞ்சோற்று விழாவிற்கு பாலையூர் என்ற ஊரிலிருந்து வேதியர் குடியை சார்ந்த கோதமனார் என்ற சான்றோர் வந்தார். கோதமனார் பல்யானை செல்கெழு குட்டுவனின் கொடையையும் வீரத்தையும் போற்றி பாடினார். மனம் நெகிழ்ந்த செல்கெழு குட்டுவன் அவரை தன் அரசியல் சுற்றத்தாரருள் ஒருவராக கருதினார். போர் முரசும் கொடை முரசும் எட்டு திசையிலும் முழங்க மறவர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெருஞ்சோறு வழங்கப்பட்டது. அகப்பாவின் வெற்றிக்கு பின்னர் சில நாட்கள் எந்த சலசலப்பும் இல்லாமல் சேரநாடு செழுமையாக வளர்ந்தது. ஆனால் சேர நாட்டின் கிழக்கே கொங்கு நாட்டில் சில குறுநில மன்னர்களின் குறும்புகள் தலை தூக்கின. அவர்களின் குறும்புகளை அடக்க குட்டுவரும் பூழியரும் பெரும் படையோடு களமிறங்கி மேல் கொங்கு கீழ்கொங்கு என கொங்கு மண்டலம் முழுவதையும் தன் அரசியல் அதிகாரத்திற்குள் கொண்டு வந்தார் பல்யானை செல்கெழு குட்டுவன். அந்த காலத்தில் கொங்கு நாட்டில் நீர்வளம் குறைந்து இருந்தமையால் முல்லை வளமே சிறந்து விளங்கியது. அதனாலேயே அங்கிருந்தவர்கள் பெரும்பாலும் ஆயராகவே இருந்தனர். கொங்கு படையெடுப்பின் போது அங்கு வாழ்ந்த மழவர்களும் அவர் ஆணைக்கு கட்டுப்பட்டு நிற்பவராகினர். மழவர்கள் போர் தொழிலில் சிறந்து விளங்குபவர்கள். அதனாலேயே குவியற்கண்ணி மழவர் மெய்மறை என்று குட்டுவரால் பாராட்டவும் பட்டுள்ளனர். இவ்வாறு குட்டுவரும் பூழியரும் கொங்கரும் மழவரும் ஆகிய பலவகை மறவர்களும் இணைந்த பெரும்படையோடு தன் அரசாட்சியை கட்டமைத்தார் பல்யானை செல்கெழு குட்டுவன். தான் வெல்லும் போர்களில் வென்ற பொன் பொருள் அனைத்தையும் தன் மறவர்களுக்கும் பிறருக்கும் பிரித்து கொடுத்தார். கூடவே பெருஞ்சோறும் அளித்தார். ஒரு முறை பல்யானை செல்கெழு குட்டுவன் தான் வென்ற நாடுகளை காண கோதமனாரோடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். வழியில் பாலூற்று கிடந்த ஒரு நாட்டை அவர்கள் கண்டனர். அதை கண்டதும் கோதமனார், இந்த நாடு பாழாய் கிடப்பதின் காரணத்தை யான் அறிவேன். இது முன்னாளில் வளஞ்சிறந்து விளங்கிற்று. இளமகளிர் குவளையும் ஆம்பலும் விரவ தொடுத்த தலையுடையுடுத்து தலையிற்கண்ணி சூடி மரத்தின் மேல் ஏறியிருந்து வயல்களில் நெற்கதிரை கவரும் கிளி முதலியவற்றை ஒப்புதற்காக விழிக்குரலெடுத்து இசைப்பார். அப்போது பழனக்காவில் உறையும் மயில்கள் மகளிர் பாட்டிசை கோப்ப ஆடும் ஆரவாரம் ஒரு பால் எழும். ஒரு பால் பொய்கை கண்ணினின்றும் செல்லும் கால்களிற் பூத்த நெய்தலையூதும் வண்டினம் மொய்த்து கொண்டிருக்கும் நன்செயல்களின் விளைவை வண்டிலேற்றி செல்வர். அப்போது வண்டியின் சகடம் சேற்றிற் புதையும். அதனை கிளப்பி செலுத்தும் வண்டிக்காரர் செய்யும் ஆரவாரம் ஒரு பால் எழும். இந்த நாடு இத்தகைய ஆரவாரங்களை கேட்டதுண்டே அன்றி போராரவாரம் கேட்டதில்லை. இப்போது நீ சிவந்து நோக்கியதனால் இந்த அழிநிலையை எய்துவதாயிற்று என்று சொன்ன செய்தி பதிற்றுப்பத்து இருபத்தி ஏழாவது பாடலின் பொருளால் அறிய முடிகிறது. இதை கேட்ட பல்யானை செல்கெழு குட்டுவன் மனதில் கவலை ஏற்பட்டது. அதை நாட்டு மக்கள் துன்பமடைந்தால் அது அந்த வேந்தருக்கு தீரா துன்பத்தை உண்டாக்கும் என கூறி வருந்தினார். இந்த நிகழ்வின் பால் இனிமேல் போர் நிகழாமல் தடுத்து நாட்டு மக்களிடையே அமைதியான வாழ்வை உண்டாக்கும் எண்ணத்தை கருத்தில் கொண்டார். அந்த காலத்தில்தான் திருவாங்கூர் அரசின் கீழ் இருந்த கோட்டயம் பகுதியில் இருந்த குறுநில மன்னர்கள் பல்யானை மீது போர் தொடுக்க ஆயுத்தமானார்கள். இதையறிந்த பல்யானை செல்கெழு குட்டுவன் சிவந்த கண்களோடு போருக்கு புறப்பட்டார். குட்டுவனுடைய படைப்பலத்தை அறிந்த பகைவர்கள் தங்கள் நாடு அழிந்து போக போவதை நினைத்து அச்சத்தில் ஆழ்ந்தனர். கோட்டயம் பகுதியில் வாழ்ந்த முதியவர்கள் கோதமனாரை நேரில் சந்தித்து போரை நிறுத்த குட்டுவனாரிடம் தெரிவிக்குமாறு கோரிக்கை வைத்தனர். கோதமனார் குட்டுவனை சந்தித்து, வேந்தே, நினது பெரும்படை சென்று பரவுவதற்கு முன் இந்த நாடியிருந்த சிறப்பை சொல்வேன் கேள். வளையணிந்த இளமகளிர் வயலில் விளைந்திருக்கும் நெற்கதிரை பிசைந்து நென்மணிகளை கொண்டு அவல் இடிப்பார். பின்பு அவலிடித்த உலக்கையை அருகே நிற்கும் வாழை மரத்தின் சார்த்துவிட்டு வயல்களில் மலர்ந்திருக்கும் வள்ளை பூக்களை கொய்து விளையாடுவர். வயல்களில் மேயும் மீனினங்களை பிடித்துண்ணும் நாரை முதலிய குருகுகளும் வயல் வரம்பில் தங்கியிருக்கும் ஏனை புள்ளினங்களும் நீங்குமாறு அம்மகளிர் அவற்றை ஒப்புவர். இசைச்சுவை நல்கும் இசைவாணர் ஊர் மன்றத்தில் தங்கியிருந்து மனைதோறும் போந்து யாழை இசைத்து இனிய பாட்டுக்களை பாடி இன்புறுத்துவர். இத்தகைய வளம் சிறந்த நாடு இனி இறக்கத்தக்க அழிவேதும் போலும் என்று கூறினார். இதை பதிற்றுப்பத்து பாடல் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. கோதமனாரின் பேச்சை கேட்ட குட்டுவன், வளம் சிறந்த இந்த நாட்டிற்கு எந்த கேடும் வரக்கூடாது, அந்த நாட்டிற்கு எந்த பாதிப்பும் வராமல் போரை நிகழ்த்த ஆணையிட்டார். குட்டுவனாரின் படையை கண்டு பகைவர்கள் சரணடைந்து அவரின் ஆட்சிக்கு கீழ் தங்கள் அரசை ஒப்படைத்தனர். இச்செயலால் நாட்டு மக்களால் பெரிதும் போற்றப்பட்டு கொண்டாடப்பட்டார் பல்யானை செல்கெழு குட்டுவன். அதன் பின் குட்டுவனார் அந்தணர், வேதியர், சான்றோர் பெருமக்களோடு அதிக நேரத்தை செலவழித்தார். சொல் ஆராய்ச்சி, பொருள் ஆராய்ச்சி, சோதிட நூல் ஆராய்ச்சி என நெறிகளில் தன் கவனத்தை அதிகம் செலுத்தினார். குட்டுவனை போற்ற பல நாடுகளில் இருந்து வந்த புலவர் பெருமக்களுக்கு பொன்னும் பொருளும் பெருஞ்சோறும் கள்ளும் அளித்து அவர்களுக்கு குறையின்றி அனைத்தையும் செய்வித்தார் குட்டுவன். இவ்வாறு சிறப்புற வாழ்ந்த பல்யானை செல்கெழு குட்டுவன் வயது முதிரத் தொடங்கியது. தனது மனைவி மற்றும் அரசியல் புரோகிதரான நெடும்பாரதாயனாருடன் குமரித்துறைக்கு சென்று அங்கு வந்து மக்களுக்கு பெரும் பொருளை கொடுத்து வழங்கி குமரிக்கடலில் நீராடினார். அதன் பின் வேளிரும் குட்டுவரும் பூழியரும் கொங்கரும் இணைந்து குட்ட நாட்டிலிருந்து ஐரைமலைக்கு சென்று அங்கே கோயில் கொண்டிருந்த கொற்றவைக்கு நேர்த்திக்கடனை செலுத்தினார். இவ்வாறு தன் யாத்திரையை முடித்து வஞ்சி மாநகர் வந்து சேர்ந்தார். நெடும்பாரதாயனார் பல்யானை செல்கெழு குட்டுவனிடம் விடை பெற்று துறவு பூண்டு காட்டுக்கு சென்றார். வயது முதிர்ந்த குட்டுவனையும் அவரின் மனைவியையும் அவர் அரசாட்சியையும் கோதமனார் புகழ்ந்து பாட குட்டுவன் அவருக்கு பரிசில் வழங்க வேண்டி, சான்றோரே, நீர் வேண்டுவதை கொன்மின் என்றார். அதற்கு கோதமனார், இந்த வாழ்வு முழுமையையும் உங்களின் செல்வத்தால் தான் மிகவும் செழிப்பாக வாழ்ந்தேன். மறுவாழ்விலும் இதுபோல நான் வாழ்வு பெற பத்து வேள்வி வளர்க்க விரும்புகிறேன். அதற்கான ஏற்பாடுகளை தாங்கள் செய்து தர வேண்டும் என்றார். கோதமனாரின் உள்ளத்தின் உயர்வை கண்டு அனைத்தையும் ஏற்பாடு செய்து கொடுத்தார் குட்டுவன். ஒன்பது வேள்வி முடிந்து பத்தாவது வேள்வி நடைபெறுகையில் மறைந்து விட்டார் கோதமனார். தன்னோடு துணையாக இருந்த நெடும்பாரதாயனார் துறவு பூண்டதும் கோதமனார் வேள்வி காலத்தில் மறைந்ததும் குட்டுவனுக்கு அரசியற் துறை மீது ஆர்வம் குன்றி துறவு வாழ்வில் ஆர்வம் மேலோங்கியது. அதே வேளையில் குட்டுவனுக்கு மகப்பேறு இல்லாததும் அவரை துறவுக்கு மேலும் ஊக்குவித்தது. ஆகையால் சான்றோர்கள் துணை கொண்டு தன் மனைவியோடு துறவு பூண்டு காடு சென்றார் அந்த மாபெரும் அரசன் பல்யானை செல்கெழு குட்டுவன். தொடர்ந்து நம் வரலாற்று பயணம் தொடரும். எங்களோடு இணைந்திருக்க ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழர் புகழ் ஓங்க, தமிழர் வரலாறு போற்றுவோம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழர் வாழ்வியல். நன்றி.